ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி நீச்ச ராசியில், அதாவது கடக ராசியில் அவர் நீச்சமடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் ஏன் நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, கடகராசி அப்படிங்கும்போது அது சந்திர பகவானோட இடம். சந்திர பகவான் நீர், வெண்மை, தாயார். அந்த இடத்துல எவ்வளவு கோபக்கார இதாக இருந்தாலும் சரி, இல்லை பதவியில் உயர் பதவியில் இருந்தவாலும் சரி, தாயார் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. தாயாரோட அன்பு தான் அங்கே அதிகமாகும். படை தளபதி, போர் வீரன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், ரத்தம், உணர்ச்சி எல்லாத்துக்குமே அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் தான் எல்லாத்துக்கும் ஒரு இது. அந்த செவ்வாய் பகவான் தாயார் ஸ்தானமாகிய கடகராசியில் வரும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார். இந்த நீச்சம் அப்படிங்கும்போதே என்ன விஷயம் அப்படின்னா, பலம் இழந்துன்னு அர்த்தம். பலவீனம், பலவீனப்பட்டு அந்த இடத்துல சஞ்சாரம் பண்ண போறார். 7/4/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் இந்த கடகராசியில நீச்சம் அடைகிறார். கிட்டத்தட்ட 63 நாட்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 7/4/2025 முதல் 15/4/2025 வரைக்கும் குருவின் சஞ்சாரம் பண்றார். புனர்பூசம் 4ஆம் பாதம். ஏன்னா கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம் மட்டும்தான். அடுத்தபடியா 16/4/2025 முதல் 12/5/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றார். இது அற்புதமான ஒரு காலம். ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் நட்பு ரொம்ப அற்புதம். 13/5/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த பெயர்ச்சி இந்த மாதிரி இருக்கு. இந்த செவ்வாய் பகவான் கடக ராசியில. ஆனா எப்படியுமே இந்த 63 நாட்கள் அவர் வந்து பலமிழந்து நீச்சமடைந்து தான் இருக்கார். ஆனா நீச்சமடைந்த செவ்வாய் சில பேருக்கு நன்மை பண்ணுவார், சில பேருக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு தடை பண்ணுவார். அதெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் பண்ணி சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் இந்த நீச்சமடைந்த செவ்வாய் பகவான் 63 நாட்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி.
இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. எப்போவுமே அஷ்டமாதிபதியை நம்ம பகச்சுக்க கூடாது. அஷ்டமாதிபதி அப்படின்னாலே நம்மளோட ஆயுள் ஸ்தானத்து அதிபதி. ஆயுள் ஸ்தானத்து அதிபதி சனீஸ்வர பகவான் அப்படின்னாலும் ஆயுள் காரகன் அப்படின்னாலும் ஆயுள் ஸ்தானத்து அதிபதியும் நம்ம விடக்கூடாது. அவர் வந்து செவ்வாய் உங்களுக்கு. ஸோ முயற்சிகள், வெற்றிகள், கரெக்டா? உடன்பிறப்புகள், இதெல்லாம் ரத்தம், எல்லாத்துக்கும் இவர் தான். அப்ப இந்த காரணி 3 8 குடை அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் ஒன்றான ஜீவனஸ்தானத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலாபலன். இந்த ஜீவனஸ்தானம்ங்கிறது ரொம்ப விசேஷம். என்னன்னா உபஜயஸ்தானங்கள்ல ஒன்று, கேந்திரஸ்தானங்கள்ல ஒன்று, இதுல திக்பலம் வேற. அப்ப இந்த இடத்துல அவர் வந்து முக்கியமான ஒரு காரியங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுத்தார், ஓரளவுக்கு வெற்றிகளை கொடுத்தார். அந்த வகையில் அவர் எங்க வர்றாருன்னா உங்களோட லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துக்கு வர்றார். 11ஆம் இடம் சூப்பர். ஆனா என்ன, நீச்சம். நீச்சம்னா பலவீனம். அப்ப லாபஸ்தானத்துல வந்தா கூட அவரால் பெரிய லாபங்களை கொடுக்க இயலாத ஒரு இடத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அதான் அந்த இடத்துல சந்திர பகவான் தான் பெரிய இதுல இருக்கார், புரியுதா? இவரோட கேரக்டர் கொஞ்சம் அமுங்கி உட்காந்துருச்சு. அப்போ நீங்கள் இவர்கிட்ட போயிட்டு அப்ளிகேஷனை கொடுத்தீங்கன்னா, பெட்டிஷனை கொடுத்தீங்கன்னா எப்படி வேலையாகும்? ஆனாலும் அதற்குண்டான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். ஏன்னா உங்கள் 3ஆம் இடத்ததிபதி முயற்சிகள், உத்தியோகத்தில் இருக்கிறவ முயற்சிகளை மேற்கொண்டு ஜெயிக்கணும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கடுமையாக போராடணும். போராடினா தாங்க வெற்றி. எப்போவுமே வாழ்க்கையில் போராட்டம் இருக்கணும், போராட்டத்தில் வாழ்க்கை இருக்கக்கூடாது. என்னால் அது குழப்பறேன்னு பார்க்குறீங்களா? இல்லை, வாழ்க்கையில் எப்போவுமே போராடி போராடி நம்ம ஜெயிச்சு வரோம் பாருங்க. அப்போ நமக்கு ஒரு மனசில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்க, அதை அனுபவிக்கிறதுக்கு வார்த்தையே கிடையாதுங்க. அதே சமயம் டெய்லி போராட்டம் அப்படின்னா அந்த வாழ்க்கை சுவாரஸ்யமே இருக்காது. எப்பாடா போராட்டம் ஓயுங்கிற மாதிரி இருக்கும். அந்த வகையில் லாபஸ்தானத்தில் நீச்சம் அடைந்தார் அப்படின்னா நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் கவனமாக நம்ம வேலைகளை நம்ம அற்புதமாக அப்படி நடத்தினா தான் வெற்றி. 7/4/2025 முதல் 15/4/2025 வரைக்கும் 4 7 குடை அதிபதி குரு பகவானின் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுற நேரம் உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். சொத்தை அனுபவிக்க முடியாத ஒரு வாய்ப்புகள், வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கிடுவீங்க, அந்த அட்வான்ஸ்லாம் கொடுத்துடுவீங்க. ஆனால் அதை உங்கள்கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்குள்ளேயும் போரும் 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 போரும்னு ஆகிடும். சுகங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழலில் நீச்சம் அடைந்திருக்கார். அப்போ நம்ம அதிலெல்லாம் கேர் எடுத்து கவனமாக செய்யணும்.
16/4/2025 முதல் 12/5/2025 வரைக்கும் 5, 6 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூசம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். குழந்தைகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். அந்த சக நண்பர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்டலாம் பெரிய பொறுப்புகள்லாம் கொடுக்கக்கூடாது. அதாவது முக்கியமான பொறுப்புகள்னு சொல்லுவாங்க, உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலையும் சரி, அதெல்லாம் வந்து நம்பி ஒருத்தங்கிட்ட கொடுக்கக்கூடாது. நீங்கள் அதிலெல்லாம் கேர் எடுத்துக்கணும். கொஞ்சம் அப்படியே கவனமாக செய்கிறது நல்லது, உத்தியோகத்துலையும் சரி தொழில் வியாபாரத்துலையும் சரி. அதே மாதிரி நீங்கள் வந்து கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவெல்லாம் கவனமாக இருக்கணும். கடன்கள் விஷயம் அதிக அளவில் கடனை வாங்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் ஆன்மீக பயணங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வெற்றிகள். 13/5/2025 முதல் 8/6/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுற இது அற்புதமான ஒரு காலகட்டம். இப்போ என்னென்னா அறிவுத்திறன் மூலமாக ஒவ்வொரு வேலைகளையும் நீங்கள் அற்புதமாக செய்வீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன், அதே சமயம் ஜீவனாதிபதி. ஜீவனம் அப்படிங்கும்போது உத்தியோகம் தொழில் வியாபாரம் தான். அப்போ உத்தியோகத்தில் கவனமாக இருப்பீங்க, நீங்களே ஆட்டோமேட்டிக்காக இருப்பீங்க. ஏன்னா புத பகவான் அப்படியே நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரும். அதேமாதிரி ஜீவனம் தொழில் வியாபாரத்துலையும் அப்படிதான், உடல் ஆரோக்கியத்துலையும் கவனமாக இருப்பீங்க. இப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் வேலை செய்யணும், இந்த மாதிரிலாம் அப்படின்னு. அதேமாதிரி உறவினர்கள் விஷயத்துலையும் ரொம்ப கேர் எடுத்துப்பீங்க. உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு நுணுக்கமான ஒரு அனுபவம் கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போங்க. செவ்வரளி மாலை, நெய் தீபம், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள். செவ்வாய்க்கிழமை எப்போ நான் டைம் கிடைக்கும் போது போங்க. காலையில் போங்க, முடியலையா சாயந்தரம் போங்க. ஆஃபீஸ் விட்டு வரும்போது கூட நீங்கள் போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. போயிட்டு செவ்வரளி மாலை, நெய் தீபம், இது ரெண்டும் பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டு சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் நீச்சம் அடைந்தாலும் உங்களுக்கு உண்டான லாபங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.